அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்ட இருந்து ஒரு நியூஸுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ரெஸ்ட்டில் இருக்காரு அப்படிங்கிறது தான். வெளியில் எங்கேயோ நிறைய இடத்துக்கு போயிருக்காங்க. சுவாமி வந்து எப்பயுமே வந்துட்டு எந்த நமக்கு வந்து எதுவுமே எங்கே போகிறேன் எங்கே வரேன் அப்படின்னு எதுவுமே சொல்லவே மாட்டார். ஆனால் இந்த டைம் வந்து அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னா, அவர் தனிமையாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது இந்த போஸ்ட்டை பார்த்துட்டு. இதோ மனசில் ஒரு குழப்பத்தோடு இருக்கார். அதனால் வந்து ரெஸ்ட்டு, அதாவது ஃப்ரீயாக இருக்கிற இடத்துக்கு நம்ம போகலாம், ரிலாக்ஸ் ஆகிறதுக்காண்டி ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவர் இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன் அப்படின்னா, அங்கே பாருங்களேன், இந்த போஸ்ட்டில் வந்து ட்ரெயின் போயிட்டுருக்கு, அங்கேருந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த இடம் வந்து இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீட்டுக்கு இது பழைய நினைவுகள் ஞாபகம் வருதே அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த வீடை பற்றி போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து இந்த ஹில்ஸ், இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மலைப்பகுதிக்கு அவர் வந்து போயிருக்காரு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அங்கேருந்து சூப்பராக வந்து ஒரு அழகான பிக்சர் சூப்பராக வந்து எடுத்து போட்டிருக்காரு நம்ம சுவாமி. அந்த வீட்டுக்கும் இந்த மலை பிரதேசத்துக்கும் சம்மந்தம் அப்படின்னா என்ன ஒரு சம்மந்தம் அப்படின்னா, அவர் வந்து ஏதோ ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அங்கே போயிருக்காரு அப்படிங்கிறதான். முன்னாடி இந்த இடத்துக்கு போயிருக்காரா போகலையா அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த வீடு வந்து அவருக்கு ஞாபகம் வருது. அந்த வீட்டில் வந்து நான் ஞாபகம் வருது அப்படிங்கிற ஒரு லைனோட போட்டு இந்த மலைப்பகுதியை வந்து போட்டு அழகான பாட்டு, சூப்பர் பாட்டை ஒன்று போட்டு சூப்பராக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. அவர் வந்து இப்போ வந்து சூட்டு இல்லை தானே அவருக்கு, அதனால் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்காரோ இல்லை வேறு விஷயமா எதுவும் போயிருக்காரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதான். அந்த ட்ரெயின் எல்லாமே வந்து இது ஃபுல்லாக வந்து தமிழ்நாட்டில் கிடையாது, கர்நாடகாவில் தான் இருக்குது அப்படிங்கிறது அழகான ஒரு விஷயமா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே போயிருக்காரு அப்படிங்கிறத அவர் வந்து நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, எப்போவுமே வந்துட்டு அவர் வந்து நமக்காக கொடுக்கவே மாட்டார் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே. இந்த தடவை கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது அதை பார்க்கும்போது நல்லா சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இடங்கள்லாம் அவர் போயிருக்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இதிலேருந்து சொல்ல வர்றோம். ஆனால் நம்மளோட சுவாமி வந்து அந்த வீடை பற்றி போட்டிருந்தார் இல்லையா, அந்த ஸ்டோரி, அந்த ஒரு வீடு வந்து எனக்கு ஞாபகம் வருதே ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து போட்டு அழகாக வந்து அந்த வீடை பற்றின ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. அது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்க்குறேன் நான். அவர் வந்து அந்த அதை அது கீழே ஒன்றும் போடலை, இல்லைன்னா வந்து அது ஏதாவது இப்போ என்ன ஏது அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணியிருக்கலாம். நம்ம சுவாமி கிட்டேருந்து இன்ஃபர்மேஷன் வர்றதே வந்து பெரிய விஷயங்க. அதனால் வந்து அவர்கிட்ட அந்த இன்ஃபர்மேஷன் வர்றதே பெரிய விஷயம். இந்த போஸ்ட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 போஸ்ட் போட்டிருக்காரு. இந்த போஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு போஸ்ட்டு, ட்ரெயின் வர போஸ்ட்டு, வீடு, அந்த மாதிரி நிறைய போஸ்ட் போட்டிருக்காரு. பார்க்கலாம்.